திருவனந்தபுரம் நகரத்தின் புறநகர் பகுதியில் ஓலைகள் கொண்டு மூடப்பட்ட ஒரு குடிசையின் சுவரில் உள்ள விரிசல் வழியாக மழைநீர் ஒழுகி வந்தது. அதை 10 வயது சிறுவனான நந்தன் பார்த்து கொண்டிருந்தான். வெளியே கனமழை பெய்து கொண்டிருந்தது. பருவமழை அதன் முழு வலிமையுடன் பொழிந்து கொண்டிருக்க அந்த குடிசை ஒரு காகிதப் படகு போல ஆடி உலைகிறது போல் தோன்றியது. குளிர் அவனுடைய எலும்புகளை துளைத்தது போல் உணர்ந்தான். கிழிந்து போன அவனுடைய சட்டை அந்த குளிரை தடுக்க முடியவில்லை. சமையலறையிலிருந்து இன்று கஞ்சி தண்ணீர் மட்டுமே என்று அவனுடைய அம்மாவின் மெல்லிய குரல் கேட்டது. அவனுடைய தங்கை பசியால் அழுது கொண்டிருந்தாள். அந்த மெல்லிய அழுகை அவனுடைய இதயத்தில் ஒரு பாரமாக அழுத்தியது. நந்தனின் குழந்தை பருவம் வறுமையின் கருப்பு நிழலில் இருந்தது. ஒருவேளை உணவுக்கு கூட வழியில்லாமல் அவனுடைய குடும்பம் தவித்தது. அவனுடைய தந்தை ராமன் ஒரு கூலித் தொழிலாளி. நேர்மையானவனாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருந்தபோதிலும் ஒரு திருட்டு வழக்கில் தேவையில்லாமல் குற்றம் சாட்டப்பட்டதால் அவர்களின் வாழ்க்கை தடம் புரண்டது. எந்த ஆதாரமும் இல்லாமல்தான் நிரபராதி என்று ராமன் உரத்த குரலில் கூறிய போதிலும் யாரும் அவனை நம்பவில்லை. காவல் நிலையத்தில் உள்ள லாக்கப்பில் ராமன் நாட்களாக கிடந்தான். இறுதியில் ஆதாரமின்மையால் விடுவிக்கப்பட்டாலும் திருடனின் மகன் என்ற பட்டம் அவனை பின்தொடர்ந்தது. அந்த பட்டம் நந்தனின் சிறு காதுகளிலும் பலமுறை ஒலித்தது. அது அவனுடைய மனதில் ஒரு எரிச்சலாக மிச்சமிருந்தது. தந்தையின் அச்சமற்ற தன்மையை பார்த்து வளர்ந்த நந்தனின் உள்ளத்தில் நீதிக்காக ஒரு தாகம் சிறு வயதிலேயே வேரூன்றியது. எனினும் நந்தன் படிப்பில் மிகவும் திறமையானவனாக இருந்தான். அவனுடைய வகுப்பு ஆசிரியை ராதா டீச்சர் அவனுடைய திறமைகளை அறிந்த ஒரு நல்ல மனிதராக இருந்தார். ராதா டீச்சர் தன்னுடைய சொந்த முயற்சியில் அவனுக்கு புத்தகங்களும் படிப்பு உபகரணங்களும் வாங்கி கொடுத்தார். சில நேரங்களில் மதிய உணவு கூட அவனுக்கு வைத்து வைத்தார். ராதா டீச்சரின் ஊக்கமும் உதவியும் இல்லாவிட்டால் அவனால் பள்ளிக்கு சென்று படிக்க முடியாது. ஒவ்வொரு புத்தகமும் அவனுக்கு ஒரு புதிய உலகத்தை திறந்து கொடுத்தது. அறிவு பெறும்போது தனக்கு வலிமை கிடைப்பதாக அவனுக்கு தோன்றியது. ஒரு கலெக்டராகவோ மருத்துவராகவோ ஆக வேண்டும் என்று அவனுடைய குழந்தை பருவ கனவு இருந்தது. நீதியை நிலைநாட்டும் யாருக்கு முன்னாலும் தலை குனியாமல் உண்மையை பேசக்கூடிய ஒரு பெரிய அதிகாரியாக வேண்டும் என்று அவன் விரும்பினான். தனது தந்தைக்கு நீதி மறுக்கப்பட்ட போது யாருக்கு முன்னாலும் தலை குனியாமல் உண்மையை பேசக்கூடிய ஒருவனாக ஆக வேண்டும் என்று அவன் மனதில் உறுதியாக தீர்மானித்தான். ஆனால் விதி வேறு மாதிரி இருந்தது. 10ஆம் வகுப்பு முடிந்த பிறகு படிப்பை தொடர அவனுடைய குடும்பத்தால் முடியவில்லை. அவனுடைய தந்தை நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் ஆனதால் குடும்ப பொறுப்பு நந்தனின் தோள்களில் விழுந்தது. படிப்பை விட்டு அவன் சிறு வேலைகளுக்கு சென்றான். கட்டிட வேலைகள், ஹோட்டலில் சுத்தம் செய்யும் வேலை, மைனஸ் கிடைக்கும் எந்த வேலைக்கும் அவன் சென்றான். அவனுடைய கனவுகள் மிகவும் தொலைவில் இருப்பதாக அவனுக்கு தோன்றியது.
ஆனாலும் அவனுடைய மனதில் ஒரு தீப்பொறி போல் ஒரு கனவு எரிந்து கொண்டிருந்தது. IPS ஆக வேண்டும். தந்தைக்கு மறுக்கப்பட்ட நீதியை அவனுக்கு பெற்றுத்தர வேண்டும். அந்த இலக்கை நோக்கி முதல் படியாக அவன் காவலர் தேர்வு எழுதினான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு வேலைக்காக மட்டும் எழுதிய அந்த தேர்வில் அவன் வெற்றி பெற்றான். காவலர் சீருடை அணிந்து காவல் நிலையத்திற்கு நடந்து செல்லும்போது அவனுடைய கண்களில் ஒரு வெறுமை இருந்தது. இது அவனுடைய இலக்கு இல்லை, ஒரு தற்காலிக இடைவிடுதல் மட்டுமே. அவனுடைய உள்ளத்தில் ஒரு உறுதிமொழி உருவாகிக் கொண்டிருந்தது. இந்த சீருடையில் அவன் ஒதுங்கிவிட மாட்டான், இதைவிட பெரிய பதவியை அடைவான். திருவனந்தபுரம் நகர காவல் நிலையம். நந்தனின் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் அங்கு தொடங்கியது. சீருடையின் காக்கி நிறம் அவனுடைய கனவுகளுக்கு மேல் ஒரு மறைப்பு போல் விழுந்தது. காவல் நிலையத்தின் சூழல் அவனுடைய எதிர்பார்ப்புகளுக்கு மாறாக இருந்தது. அங்கு நீதியை விட அதிகாரமும் ஊழலும் தலை உயர்த்தி நின்றது. சாமானியர்களின் வலிகளுக்கு அங்கு மதிப்பு இல்லை. எஸ்ஐ ரகுகாவல் நிலையத்தில் மூத்த அதிகாரிகளில் ஒருவன். பருமனான உடலும் எப்போதும் புச்சமான புன்னகையும் அவனுடைய அடையாளமாக இருந்தது. அதிகாரத்தின் பலத்தில் யாரையும் இகழ்ந்து பேசுவது அவனுடைய பழக்கமாக இருந்தது. ரகுவுக்கு ஒரு துணை இருந்தான், தலைமை காவலர் விஜயன். ரகுவின் ஒவ்வொரு கேலிக்கும் தலை ஆட்டி சிரிக்கும் அவனை விட கொடூரமானவன் விஜயன். நந்தனின் மெலிந்த உடல் வறுமையை பறைசாற்றும் தோற்றம், நடுக்கத்துடன் பேசும் பேச்சு இவை அனைத்தும் ரகுவுக்கும் விஜயனுக்கும் ஒரு கேலி பொருளாக இருந்தது. ஹே நந்தா, பயந்தாங்கொள்ளி என்று அவர்கள் அவனை தொடர்ந்து கேலி செய்தனர். அவனுடைய பெயரை அழைக்கும்போது கூட அவர்களின் குரலில் கேலி நிறைந்திருந்தது. நந்தன் பணிக்கு வரும்போது, நந்தன் வந்துவிட்டான், இனி காவல் நிலையம் பாதுகாப்பாக உள்ளது. ஒரு கொசுவுக்கு கூட பயப்படும் இவன் எப்படி காவலராக ஆனான் என்று ரகு உரத்த குரலில் கூறுவான். எல்லோரும் சிரிப்பார்கள். நந்தன் தலை குனிந்து நிற்பான். அவனுடைய கண்கள் கலங்குமானால் அவன் பதிலளிக்க மாட்டான். மதிய உணவு நேரத்தில், நந்தாவுன் வீட்டில் கஞ்சி தண்ணீர் மட்டுமே உள்ளதா? இங்கே நல்ல சோறு உள்ளது, வேண்டுமென்றால் கொஞ்சம் தருகிறேன் என்று விஜயன் கூறுவான். அவனுடைய வறுமையையும் குடும்பத்தையும் குறித்த கேலிகள் அவனை மிகவும் வேதனைப்படுத்தின. சில நேரங்களில் மனப்பூர்வமாக அவனை ஆபத்தான சூழ்நிலைகளுக்கு தள்ளுவார்கள். இரவு ரோந்து செல்ல ஒருவனை மட்டும் அனுப்புவார்கள், அல்லது ஒரு பெரிய குற்றவாளிகள் கூட்டத்தை பிடிக்க அவனை மட்டும் அனுப்புவார்கள். அவனுடைய வேலையில் மனப்பூர்வமாக தவறு வரவைக்க முயற்சிப்பார்கள். ஒரு நாள் ஒரு பெரிய போதைப்பொருள் மாஃபியாவை பிடிக்க ஒரு ஆபரேஷன் நடந்து கொண்டிருந்தது. எஸ்ஐ ரகுவின் தலைமையில் அது நடந்தது. ஆபரேஷனின் விவரங்களை விவாதிக்கும்போது நந்தன் ஒரு சிறு தவறை சுட்டிக்காட்டினான். சார், இந்த பாதையில் சென்றால் அவர்கள் தப்பிக்க வாய்ப்பு உள்ளது. வேறு ஒரு பாதையில் செல்வது பாதுகாப்பானது என்று அவன் நடுக்கத்துடன் கூறினான். அவனுடைய வார்த்தைகளுக்கு ஒரு யுக்தி இருந்தது. ரகுவுக்கு கோபம் வந்தது. அவனுடைய முகம் சிவந்தது.
உனக்கு என்ன தெரியும் நந்தா? உன் தந்தை ஒரு திருடனாக இல்லையா? அவனுடைய மகன் காவலராக ஆனதுதான் ஆச்சரியம். உன்னுடைய ஆலோசனை எனக்கு வேண்டாம். உன் தந்தையைப் போல நீயும் ஒரு திருடனாக ஆவாயா என்று எனக்கு சந்தேகம் உள்ளது என்று ரகு உரத்த குரலில் கூறினான். காவல் நிலையத்தில் உள்ள எல்லோரும் அவனை பார்த்து சிரித்தனர். சிலர் பரிதாபத்துடன் பார்த்தாலும் யாரும் பதிலளிக்கவில்லை. நந்தனின் இதயம் உடைந்து வலியுடன் அவன் தலை குனிந்து நின்றான். தந்தையின் நிரபராதி தன்மையை நிரூபிக்க முடியாமல் போன அவனுடைய அச்சமற்ற தன்மை அவனை மிகவும் பலவீனப்படுத்தியது. அந்த அவமானம் அவனுடைய உள்ளத்தில் ஒரு தீப்பொறியாக எரிந்தது. அன்று இரவு நந்தன் உறங்கவில்லை. ரகுவின் வார்த்தைகள் அவனுடைய மனதில் ஒரு ஆழமான காயத்தை உருவாக்கியது. திருடனின் மகன், பயந்தாங்கொள்ளி நந்தன். இந்த வார்த்தைகள் அவனுடைய உள்ளத்தில் ஒரு தீயை எரிய வைத்தது. அவனுடைய கண்கள் கலங்கின. ஆனால் அது அச்சமற்ற தன்மையின் கண்ணீர் இல்லை, வீரியத்தின் மற்றும் உறுதிமொழியின் கண்ணீராக இருந்தது. அவனுடைய மனதில் ஒரு உறுதிமொழி உருவாகியது. அவன் IPS ஆவான். இந்த கேலிகளுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பான். நீதி என்றால் என்னவென்று அவர்களுக்கு கற்பிப்பான். தனது தந்தைக்கு மறுக்கப்பட்ட நீதியை அவன் திரும்பப் பெறுவான். நந்தனின் வாழ்க்கை ஒரு புதிய திருப்பத்தில் இருந்தது. IPS என்ற கனவு அவனுடைய ஒவ்வொரு நொடியையும் கட்டுப்படுத்தியது. காவல் நிலையத்திலிருந்து கிடைக்கும் குறைந்த ஊதியத்தால் குடும்பத்தை பராமரிக்க வேண்டும், அதற்கு இடையில் படிக்க வேண்டும். அது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் அவனுடைய உள்ளத்தின் வீரியம் அவனை முன்னோக்கி நகர்த்தியது. இரவு பணி முடிந்தவுடன் நந்தன் நேராக வீட்டிற்கு செல்வான். எல்லோரும் உறங்கியதை உறுதி செய்து அவன் புத்தகங்களை எடுப்பான். ஒரு சிறு டார்ச் ஒளியில் சமையலறையின் மூலையில் அமர்ந்து அவன் படித்தான். குளிர்ந்த தரையில் புத்தகங்களை அடுக்கி வைத்து கொசுக்கடியையும் பசியையும் பொருட்படுத்தாமல் அவன் படித்தான். சில நேரங்களில் காவல் நிலையத்தில் இரவு பணியின் போது யாரும் கவனிக்காத நேரத்தில் அவன் புத்தகங்களை திறந்தான். காவல் நிலையத்தின் மங்கிய ஒளியில் அல்லது கழிவறையின் சிறு அறையில் அவன் படித்தான். அவனுடைய பாக்கெட்டில் எப்போதும் ஒரு சிறு புத்தகம் இருக்கும். பேருந்தில் பயணிக்கும்போது, உணவு உண்ணும்போது கூட அவன் அந்த புத்தகத்தில் கண்ணோட்டமிடுவான். ஒவ்வொரு எழுத்தும் அவனுடைய கனவை நோக்கிய ஒரு படியாக இருந்தது. புத்தகங்கள் வாங்குவதற்கு பணம் இல்லாததால் பழைய புத்தக கடைகளிலிருந்து மலிவான புத்தகங்களை வாங்கினான். சில நேரங்களில் கிழிந்த புத்தகங்களை ஒட்டி எடுத்து படித்தான். நூலகங்களுக்கு செல்ல நேரமில்லை. பயிற்சி வகுப்புகள் என்பது அவனால் கற்பனை செய்யக்கூட முடியாத ஒரு விஷயமாக இருந்தது. தனக்கு சொந்தமாக ஒரு மொபைல் போன் கூட இல்லாததால் இணையத்தின் உதவி கிடைக்கவில்லை. எல்லாம் அவனுடைய சொந்த முயற்சியால் மட்டுமே நடந்தது.
அவனுடைய கடின உழைப்பு அவனை உடல் ரீதியாக தளர வைத்தது. தினமும் 3 அல்லது 4 மணி நேரம் மட்டுமே உறங்கினான். உறக்கமின்மை காரணமாக வேலை செய்யும்போது பலமுறை அவன் களைப்படைந்தான். தலை சுற்றும், உடல் தளர்ந்து போகும். சில நேரங்களில் பணியின் போது மயங்கி விடுவான். உணவு குறைவாக இருந்ததால் அவனுடைய உடல் மேலும் மெலிந்தது. பலமுறை பசியை தாங்க முடியாமல் அவன் தண்ணீர் குடித்து படுத்து உறங்கினான். நந்தா, உனக்கு உடம்பு சரியில்லையா? உன் முகம் வெளுத்துவிட்டதே, உறக்கம் இல்லையா என்று கேட்டு ரகு அவனை கேலி செய்வான். அந்த கேலி அவனுக்கு மேலும் உற்சாகத்தை அளித்தது. எனக்கு உடம்பு சரியில்லை என்றாலும் நான் என் இலக்கை அடைவேன் என்று அவன் மனதில் கூறினான். அவனுக்கு இரக்கம் காட்டிய ஒரே ஒரு நபர் தலைமை காவலர் ராமன் சேட்டன் ஆவார். ராமன் சேட்டன் நந்தனை கவனித்தார். அவனுடைய படிப்பு பற்றி ராமன் சேட்டனுக்கு ஒரு சிறு சந்தேகம் இருந்தது. ஒரு நாள் ராமன் சேட்டன் நந்தனிடம் வந்தார். நந்தா, நீ இரவில் உட்கார்ந்து என்ன படிக்கிறாய்? உன் மனதில் என்ன இருக்கிறது என்று ராமன் சேட்டன் மெல்லிய குரலில் கேட்டார். நந்தன் முதலில் பயந்தான். தனது ரகசியம் வெளியாகிவிடுமோ என்று அவன் அஞ்சினான். ஆனால் ராமன் சேட்டனின் கண்களில் கண்ட அன்பும் அரவணைப்பும் அவனுக்கு தைரியத்தை அளித்தது. அவன் தனது கனவை ராமன் சேட்டனிடம் கூறினான். ராமன் சேட்டன் அவனை கட்டிப்பிடித்தார். நான் உன்னுடன் இருக்கிறேன் மகனே. உனக்கு தேவையான உதவியை நான் செய்வேன் என்று ராமன் சேட்டன் கூறினார். ராமன் சேட்டன் ஒரு ஓய்வு பெற்ற IAS அதிகாரியின் மகனாக இருந்தார். அவருக்கு சிவில் சர்வீஸ் தேர்வு பற்றி நல்ல அறிவு இருந்தது. பின்னர் ராமன் சேட்டன் அவனுக்கு பழைய சில புத்தகங்களை அளித்தார். சில நேரங்களில் அவனுடைய பணியில் சிறு மாற்றங்கள் செய்து படிக்க மேலும் நேரம் கொடுத்தார். ராமன் சேட்டனின் ஆதரவு நந்தனுக்கு பெரிய ஆறுதலாக இருந்தது. அது அவனுடைய பயணத்திற்கு ஒரு புதிய உற்சாகத்தை அளித்தது. தேர்வு தேதி நெருங்கியது. நந்தனின் மனதில் பயமும் ஆவலும் நிறைந்தது. இது அவனுடைய கடைசி வாய்ப்பாக இருந்தது. இந்த தேர்வில் வெற்றி பெறாவிட்டால் அவனுடைய கனவுகள் என்றென்றைக்கும் முடிந்துவிடும். ராமன் சேட்டன் அவனுக்கு தைரியமளித்தார். நீ கடினமாக உழைத்தாய் நந்தா, உன்னால் வெற்றி பெற முடியும். உன் தந்தையின் நிரபராதித்தன்மையை நிரூபிக்க இந்த சீருடை உனக்கு தேவை என்று ராமன் சேட்டன் கூறினார். UPSC civil service தேர்வு 3 கட்டங்களைக் கொண்ட ஒரு பெரிய சவால். ஒவ்வொரு கட்டமும் நந்தனின் உறுதியை சோதித்தது. முதல் கட்ட தேர்வு. நந்தன் முதல் கட்ட தேர்வை எழுதினான். கேள்வித்தாளை பார்த்தவுடன் அவனுடைய இதயத் துடிப்பு அதிகரித்தது. ஆனால் ராமன் சேட்டன் கொடுத்த புத்தகங்களும் அவனுடைய கடின உழைப்பும் அவனுக்கு உதவின. முடிவு வந்தபோது அவன் வெற்றி பெற்றிருந்தான். அவனுடைய வாழ்க்கையில் முதல் பெரிய வெற்றி இதுவாக இருந்தது. ராமன் சேட்டன் அவனை கட்டிப்பிடித்து வாழ்த்தினார். காவல் நிலையத்தில் யாருக்கும் இது தெரியவில்லை. அவனுடைய மகிழ்ச்சி அவனுடைய உள்ளத்தில் ஒதுங்கியது. முதன்மை தேர்வு, பின்னர் முதன்மை தேர்வு. அது மிகவும் கடினமாக இருந்தது.
ஒவ்வொரு பாடத்தையும் ஆழமாக படிக்க வேண்டும். எழுத்துத் தேர்வாக இருந்தது. நந்தன் தினமும் எழுதி பயிற்சி செய்தான். அவனுடைய கைகளுக்கு வலி எடுத்தது. உறக்கமின்மை காரணமாக அவனுடைய கண்கள் சிவந்தன. பலமுறை பேனா அவனுடைய கையிலிருந்து கீழே விழுந்தது. ஆனால் அவன் பின்வாங்கவில்லை. அவனை கேலி செய்தவர்களின் முகங்கள் அவனுடைய மனதில் தோன்றின. ரகுவின் திருடனின் மகன் என்ற கூப்பாடு அவனுடைய காதில் ஒலித்தது. அது அவனுக்கு பெரிய உந்துதலாக அமைந்தது. இது ஒரு பழிவாங்குதல், எனக்காக ஒரு பழிவாங்குதல் என்று அவன் மனதில் கூறினான். முதன்மை தேர்வு முடிவு வந்தபோது நந்தன் மீண்டும் வெற்றி பெற்றான். அவனுடைய மகிழ்ச்சிக்கு எல்லைகள் இல்லை. அவனுடைய கண்கள் கலங்கி ஒழுகின. இந்த வெற்றி அவனுடைய குடும்பத்திற்காக இருந்தது. இனி கடைசி சவால் மைனஸ் நேர்காணல். நேர்காணல் குழுவின் முன்பு நந்தன் நடுக்கத்துடன் நின்றான். அவனுடைய சீருடை சுத்தமாக இருந்தது. ஆனால் அவனுடைய முகத்தில் பல வருடங்களின் கஷ்டங்களின் களைப்பு இருந்தது. மிஸ்டர் நந்தன், நீங்கள் ஒரு காவலராக இருக்கும்போது ஏன் IPS ஆக விரும்புகிறீர்கள்? இந்த வேலையில் உங்களுக்கு திருப்தி இல்லையா என்று ஒரு குழு உறுப்பினர் கேட்டார். நந்தன் ஒரு நிமிடம் யோசித்தான். அவனுடைய குரல் நடுங்கியது. சாரின் தந்தை ஒரு வழக்கில் நிரபராதியாக குற்றம் சாட்டப்பட்டார். அப்போது என்னால் நீதிக்காக குரல் கொடுக்க முடியவில்லை. ஒரு காவல் அதிகாரியாக இருந்தும் என் தந்தைக்கு நீதி பெற்றுத் தர முடியவில்லை. நீதி மறுக்கப்படும் சாமானியர்களுக்காக குரல் கொடுக்க என்னால் முடிய வேண்டும். இந்த அமைப்பில் உள்ள தவறுகளை திருத்த என்னால் முடிய வேண்டும். என் தந்தையைப் போல நிரபராதிகள் யாரும் தண்டிக்கப்படக்கூடாது. அதுதான் என் விருப்பம் என்று நந்தன் தன்னம்பிக்கையுடன் கூறினான். அவனுடைய குரலில் உள்ள நடுக்கம் மறைந்து உறுதி நிறைந்தது. உங்கள் தந்தை ஒரு திருடனாக இருந்ததாக சில அறிக்கைகள் உள்ளன. அதைப் பற்றி என்ன கூறுகிறீர்கள்? ஒரு குற்றவாளியின் மகன் எப்படி ஒரு IPS அதிகாரியாக முடியும் என்று மற்றொரு உறுப்பினர் கேட்டார். அவனுடைய வார்த்தைகள் நந்தனின் இதயத்தில் குத்தின. நந்தன் தலையை உயர்த்தினான். அவனுடைய கண்களில் தீவிரம் நிறைந்தது. சாரன் தந்தை நிரபராதியாக இருந்தார். சூழ்நிலைகள் அவரை அப்படி ஆக்கின. எந்த ஆதாரமும் இல்லாமல் அவரை குற்றவாளியாக்கினார்கள். என் வாழ்க்கையில் மிகப்பெரிய இலக்கு என் தந்தையின் நிரபராதித்தன்மையை நிரூபிப்பது. அதற்கு இந்த சீருடை எனக்கு தேவை. உண்மை வெல்ல வேண்டும், நீதி நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அதற்காகத்தான் நான் இந்த சீருடையை விரும்புகிறேன் என்று நந்தன் கூறினான். அவனுடைய கண்களில் உறுதி நிறைந்தது. குழு உறுப்பினர்கள் அவனுடைய வார்த்தைகளில் உண்மையை பார்த்தனர். நேர்காணல் முடிந்தது. நந்தன் எதிர்பார்ப்புடன் காத்திருந்தான். நாட்கள் வாரங்களாக மாறின.
ஒவ்வொரு நாளும் ஒரு யுகமாக அவனுக்கு தோன்றியது. அவனுடைய மனதில் பயமும் ஆவலும் நிறைந்தது. இறுதியாக அந்த நாள் வந்தது. UPSCயின் இணையதளத்தில் முடிவு வந்தது. நந்தன் தனது ரோல் எண்ணை தேடினான். அவனுடைய பெயரை பார்த்தவுடன் அவனுடைய கண்கள் கலங்கின. அவன் வெற்றி பெற்றிருக்கிறான், IPS. அவனுடைய கனவு நனவாகியிருக்கிறது. முதலில் அவன் ராமன் சேட்டனை அழைத்து கூறினான். ராமன் சேட்டன் மகிழ்ச்சியால் கண்ணீர் வடித்தார். நீ என் பெருமையாக இருக்கிறாய் நந்தா என்று ராமன் சேட்டன் கூறினார். பின்னர் அவன் வீட்டிற்கு ஓடினான். அம்மாவை கட்டிப்பிடித்து அவன் கூறினான், அம்மா, நான் IPS ஆனேன். அம்மாவின் கண்கள் கலங்கின. தந்தையின் கண்களில் பெருமை நிறைந்தது. பல வருடங்களின் கஷ்டங்களுக்கும் தியாகங்களுக்கும் பிறகு நந்தன் தனது கனவை நனவாக்கியிருக்கிறான். அவனுடைய தந்தை ராமன் அவனுடைய கையை பிடித்து கூறினார், என் மகன் என் நிரபராதி தன்மையை நிரூபித்துவிட்டான். வருடங்கள் கடந்து சென்றன. திருவனந்தபுரம் நகர காவல் நிலையத்தில் எந்த மாற்றமும் இல்லை. SI Raghu இன்னும் அங்குதான் இருக்கிறான். அவனுடைய அகங்காரத்திற்கு எந்த குறைவும் இல்லை. பழையபடி காவலர்களை கேலி செய்கிறான். ஊழல்கள் தொடர்கின்றன. தலைமை காவலர் விஜயன் அவனுடைய வலது கையாக இருக்கிறான். நந்தனை பற்றி யாரும் நினைவு கூறவில்லை. ஒருவேளை அவன் எங்கோ ஒரு சாதாரண காவலராக ஒதுங்கிவிட்டிருக்கலாம் அல்லது வேலையை விட்டு வெளியேறிவிட்டிருக்கலாம் என்று அவர்கள் நினைத்தனர். ஒரு நாள் காவல் நிலையத்தில் ஒரு புதிய உதவி ஆணையர் பொறுப்பேற்கிறார் என்ற செய்தி வந்தது. எல்லோரும் அந்த ஆவலில் இருந்தனர். அந்த அதிகாரி யார் என்று யாருக்கும் தெளிவாகத் தெரியவில்லை. புதிய முதலாளி ஒரு கடுமையானவர் என்று கேள்விப்படுகிறேன் என்று விஜயன் ரகுவிடம் கூறினான். நமக்கு பிரச்சனையாகுமா? ரகு புச்சமாக சிரித்தான். யார் வந்தாலும் எனக்கு என்ன? என் நாற்காலி இங்குதான் இருக்கும் என்று அவன் கூறினான். ஆனால் அவனுடைய உள்ளத்தில் ஒரு சிறு பயம் இருந்தது. அன்று காலை காவல் நிலையத்தின் நுழைவாயிலில் ஒரு கருப்பு இன்னோவா கார் வந்து நின்றது. காரின் கண்ணாடிகள் கருப்பாக இருந்தன. காரிலிருந்து ஒருவர் வெளியே இறங்கினார். உயரமான வலிமையான உடல். சீருடையில் பளபளப்பான பேட்ஜ்கள். முகம் தெளிவாக தெரியவில்லை. ஒரு கம்பீரத்துடன் அவர் காவல் நிலையத்திற்குள் நடந்தார். எல்லோரும் மரியாதையுடன் சல்யூட் செய்தனர். அவருடைய ஒவ்வொரு அடியிலும் ஒரு தன்னம்பிக்கை நிறைந்திருந்தது. புதிய உதவி ஆணையர் கூட்ட அரங்கிற்கு நடந்தார். மூத்த அதிகாரிகளுடன் அஸ்டாரை ரகுவும் தலைமை காவலர் விஜயனும் அமர்ந்திருந்தனர். அவர்களின் முகத்தில் ஒரு பதற்றம் இருந்தது. அவர்கள் புதிய முதலாளியை ஆவலுடன் பார்த்தனர். உதவி ஆணையர் தனது நாற்காலியில் அமர்ந்து புன்னகைத்தார். அந்த புன்னகையில் ஒரு மர்மம் இருந்தது. எல்லோருக்கும் வணக்கம். நான் நந்தன், IPS. அந்த குரலை கேட்டவுடன் ரகுவின் மற்றும் விஜயனின் முகத்தில் அதிர்ச்சி நிறைந்தது. அவர்களின் கண்கள் விரிந்தன.
நந்தன் ரகுவால் நம்ப முடியவில்லை. அந்த பெயர் அவர்களின் நினைவில் ஒரு அச்சுறுத்தலாக தோன்றியது. பழைய மெலிந்த பயந்தாங்கொள்ளியான நந்தனின் உருவம் அவர்களின் மனதில் ஓடியது. அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அவர்களின் கண்களில் பயமும் நம்பிக்கையின்மையும் வெட்கமும் நிறைந்திருந்தது. நந்தன் தனது முகத்தில் உள்ள முகமூடியை அகற்றினான். அவனுடைய முகத்தை பார்த்தவுடன் ரகு அதிர்ந்து போனான். பழைய மெலிந்த பயந்தாங்கொள்ளியான நந்தன் இல்லை அது. தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறைந்த ஒரு புதிய மனிதன். அவனுடைய கண்களில் ஒரு தீவிரம் இருந்தது. அவனுடைய முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை விரிந்தது. எல்லோருக்கும் என்னை நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன் என்று நந்தன் IPS அமைதியாக கூறினான். அவனுடைய குரலில் ஒரு கம்பீரம் இருந்தது. பழைய காவலர் நந்தன், நீங்கள் பயந்தாங்கொள்ளி நந்தன் என்று அழைத்தவன். ரகுவின் மற்றும் விஜயனின் முகம் வெளுத்துவிட்டது. அவர்களால் பேச முடியவில்லை. அவர்களின் உடல் நடுங்கியது. தலை உயர்த்தி தன்னம்பிக்கையுடன் நின்ற அவனை பார்த்து காவல் நிலையத்தில் உள்ள பழைய சக ஊழியர்கள் திகைத்தனர். அவர்களின் முகத்தில் உள்ள பயமும் திகைப்பும் நேமேடியா நந்தன் ஆனந்தமாக உணர்ந்தான். இது அவனுடைய வெற்றியாக இருந்தது. அவனுடைய கடின உழைப்பின் மற்றும் வீரியத்தின் வெற்றி. அவனுடைய கண்களில் ஒரு திருப்தி இருந்தது. நந்தன் IPS தனது பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டான். அவனுடைய முதல் இலக்கு அமைப்பில் உள்ள ஊழலை அகற்றுவது ஆகும். தனிப்பட்ட விரோதத்தை காட்டாமல் சட்டப்படி ஒவ்வொரு தவறையும் அவன் சுட்டிக்காட்டினான். அவனுடைய உள்ளத்தில் பல வருடங்களாக எரிந்து கொண்டிருந்த நீதிக்காகவே இந்த போராட்டம் இருந்தது. முதலில் நந்தன் காவல் நிலையத்தில் உள்ள ஒவ்வொரு அதிகாரியின் கோப்புகளையும் ஆய்வு செய்தான். பழைய வழக்குகள், அவர்களின் குறைபாடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் மைனஸ் எல்லாவற்றையும் அவன் மிகவும் கவனமாக ஆய்வு செய்தான். ஒவ்வொரு கோப்பிலும் அவன் மணிக்கணக்காக செலவிட்டான். எஸ்ஐ ரகுவின் மற்றும் தலைமை காவலர் விஜயனின் கோப்புகளை அவன் குறிப்பாக கவனித்தான். அவர்களின் பழைய வழக்குகளில் உள்ள குறைபாடுகள், யூட்டு வாங்கியதற்கான சான்றுகள், ஆதாரங்களை அழித்தது மைனஸ் எல்லாவற்றையும் அவன் கண்டறிந்தான். நந்தன் தனது தந்தையின் பழைய திருட்டு வழக்கின் கோப்பை ரகசியமாக கேட்டான். அந்த வழக்கு கோப்புகள் தூசி படிந்து ஒரு மூலையில் கிடந்தன. ஒவ்வொரு பக்கத்தையும் புரட்டும்போது அவனுடைய இதயம் வலித்தது. ஆதாரங்களின் பற்றாக்குறை, சாட்சியங்களில் உள்ள முரண்பாடுகள் மைனஸ் எல்லாம் அவனுக்கு நினைவிருந்தது. ஆனால் கோப்பில் உள்ள ஒரு சிறு கையொப்பம் அவனுடைய கவனத்தை ஈர்த்தது. அந்த வழக்கை விசாரித்த அதிகாரிகளில் ஒருவராக ரகுவின் பெயர் இருந்தது. அப்போது ஒரு இளைய காவலராக இருந்த ரகுவுக்கு இந்த வழக்கில் என்ன பங்கு இருக்கும்? நந்தன் ஆழமாக விசாரிக்க முடிவு செய்தான். விசாரணையில் அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் நந்தனுக்கு கிடைத்தன.
அவன் ரகசியமாக பழைய சாட்சிகளையும் வழக்கில் ஈடுபட்ட மற்றவர்களையும் அணுகினான். பலர் பயம் காரணமாக பேச தயங்கினர். ஆனால் நந்தன் தனது IPS பதவியை பயன்படுத்தி அவர்களுக்கு பாதுகாப்பு வாக்குறுதி அளித்தான். இறுதியாக ஒரு பழைய சாட்சிராமனின் நிரபராதித்தன்மையை பார்த்தும் பயம் காரணமாக பொய் சாட்சியம் அளித்ததாக ஒப்புக்கொண்டார். அந்த சாட்சிக்கு அச்சுறுத்தல் இருந்ததாகவும் அதற்கு பின்னால் அப்போது ரகுவின் தலைமையில் இருந்த ஒரு காவலர் குழு இருந்ததாகவும் அவர் வெளிப்படுத்தினார். ரகுவின் உத்தரவின்படி சில ஆதாரங்கள் அழிக்கப்பட்டதாகவும் பொய் ஆதாரங்கள் உருவாக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். இந்த தகவல்களை நந்தன் ரகசியமாக பதிவு செய்தான். அப்போது ஒரு இளைய காவலராக இருந்த ரகு ஒரு உயர் அதிகாரியின் உத்தரவின்படி இந்த செயலை செய்ததாக நந்தன் புரிந்து கொண்டான். அவனுடைய தந்தையை குற்றவாளியாக்கியதற்கு பின்னால் ரகுவுக்கு நேரடி பங்கு இருந்தது என்பதை அறிந்தவுடன் நந்தனின் உள்ளத்தில் பழிவாங்கும் உணர்வு எரிந்தது. இது ஒரு அதிகாரப்பூர்வமான பழிவாங்கல் மட்டுமல்ல, தனிப்பட்ட நீதிக்காகவே இந்த போராட்டம் இருந்தது. ஒரு நாள் நந்தன் IPS ரகுவையும் விஜயனையும் தனது அலுவலகத்திற்கு அழைத்தான். அவர்களின் முகத்தில் பயம் இருந்தது. அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். என்ன நடக்கப் போகிறது என்று அவர்களுக்கு எந்த யோசனையும் இல்லை. எஸ்ஐ ரகு, இந்த வழக்கின் கோப்பை எனக்கு விளக்க முடியுமா என்று நந்தன் ஒரு பழைய போதைப்பொருள் வழக்கின் கோப்பை ரகுவை நோக்கி நீட்டினான். அது ஒரு பழைய போதைப்பொருள் வழக்கு ஆகும். ரகுவின் தலைமையில் நடந்த ஆபரேஷனில் சில தவறுகள் நடந்த வழக்கு. நந்தன் அன்று சுட்டிக்காட்டிய அதே வழக்கு. ரகு வியர்த்தான். அவனுடைய நெற்றியிலிருந்து வியர்வை துளிகள் ஒழுகின. சார், அது சில தொழில்நுட்ப பிரச்சனைகள் இருந்தன. அதனால்தான் குற்றவாளிகள் தப்பித்தனர் என்று அவன் நடுக்கத்துடன் கூறினான். அவனுடைய குரல் இடறியது. தொழில்நுட்ப பிரச்சனைகளா? இந்த வழக்கில் குற்றவாளிகளை தப்பிக்க உதவியது உங்கள் அலட்சியமல்லவா? இதற்குப் பின்னால் ஒரு பெரிய தொகை கைமாற்றப்பட்டதாக எனக்கு தகவல் உள்ளது. உங்கள் வங்கி கணக்குகளுக்கு வந்த பெரிய தொகை பற்றி என்ன கூறுகிறீர்கள் என்று நந்தன் IPS கம்பீரமாக கேட்டான். அவனுடைய கண்கள் ரகுவின் கண்களை உறுத்தின. ரகுவின் முகம் வெளுத்துவிட்டது. நந்தன் ஒவ்வொரு ஆதாரத்தையும் நிறுத்தினான். வங்கி கணக்கு விவரங்கள், தொலைபேசி அழைப்புகள், சாட்சியங்கள், ரகசியமாக சேகரிக்கப்பட்ட வீடியோ காட்சிகள் மைனஸ் எல்லாம் துல்லியமாக இருந்தது. ரகுவால் பதிலளிக்க முடியவில்லை. அவன் தலை குனிந்து நின்றான். விஜயனும் பயந்து நடுங்கினான். இதை தவறிய ஸ்டாய் ரகுபல வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு திருட்டு வழக்கில் என் தந்தையை குற்றவாளியாக்கியதற்கு உங்களுக்கு நேரடி பங்கு இருந்ததற்கு ஆதாரம் என்னிடம் உள்ளது. பொய் ஆதாரங்களை உருவாக்கியதற்கும் சாட்சிகளை பாதிக்கப்பட்டதற்கும் உங்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்படும். என் தந்தை ராமனின் நிரபராதி தன்மையை நிரூபிக்கும் புதிய ஆதாரங்கள் என்னிடம் உள்ளன.
இந்த வழக்கை மறுவிசாரணை செய்ய உத்தரவிட்டிருக்கிறேன் என்று நந்தன் IPS கூறினான். அவனுடைய குரல் கடுமையாக இருந்தது. ரகு அதிர்ந்து திகைத்தான். அவனுடைய கண்கள் வெளியே தள்ளின. அவனுடைய உடல் நடுங்கியது. சார், நான் நிரபராதி என்று அவன் விக்கி விக்கி கூறினான். உங்களுக்கு எதிராக துறை அளவிலான விசாரணை நடத்த உத்தரவிட்டிருக்கிறேன். அதுவரை நீங்கள் இடைநீக்கத்தில் உள்ளீர்கள் என்று நந்தன் IPS கூறினான். அவனுடைய குரலில் எந்த இரக்கமும் இல்லை. ரகுவால் நம்ப முடியவில்லை. அவனுடைய அகங்காரம் உடைந்து போனது. அவன் நந்தனின் காலில் விழ முயற்சித்தான். சார், என்னை மன்னிக்கவும். நான் செய்தது தவறு. என்னை இடைநீக்கம் செய்யாதீர்கள் என்று அவன் கண்ணீருடன் கூறினான். சட்டம் அதன் வழியில் செல்லும் ரகு. இங்கே தனிப்பட்ட விரோதத்திற்கு இடமில்லை. நீதி மட்டுமே உள்ளது. நீங்கள் செய்த தவறுகளுக்கு நீங்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று நந்தன் IPS கூறினான். விஜயனும் இதேபோல் நடவடிக்கையை எதிர்கொண்டான். அவர்களின் சேவை பதிவுகளில் பிரச்சனைகள் ஏற்பட்டன. அவர்களின் ஓய்வூதியம் கூட முடங்கியது. சமூகத்தில் அவர்களுக்கு பெரிய அவமானம் ஏற்பட்டது. ஒரு காலத்தில் அதிகாரத்தின் அகங்காரத்தில் சாமானியர்களை துன்புறுத்திய அவர்கள் இப்போது சட்டத்தின் முன்பு தலை குனிய வேண்டியதாயிற்று. நந்தன் IPS தனது பழைய சக ஊழியர்களிடம் பழிவாங்கவில்லை. அவன் நீதியை நடைமுறைப்படுத்தினான். அமைப்பில் உள்ள ஊழலை அகற்றினான். அவனுடைய இந்த நடவடிக்கைகள் காவல் நிலையத்தில் ஒரு புதிய சூழலை உருவாக்கின. எல்லோரும் பயத்துடனும் மரியாதையுடனும் அவனை பார்த்தனர். அவனுடைய நீதியுணர்வு எல்லோருக்கும் ஒரு பாடமாக அமைந்தது. நந்தன் IPS காவல் நிலையத்தில் ஒரு புதிய விடியலை கொண்டு வந்தான். அவனுடைய தலைமையில் காவல் நிலையத்தில் ஒழுக்கமும் நேர்மையும் அதிகரித்தன. சாமானியர்களுக்கு நீதி கிடைக்கத் தொடங்கியது. ஊழலுக்கு அங்கு இடமில்லை என்று எல்லோரும் புரிந்து கொண்டனர். அவன் இளைய அதிகாரிகளுக்கு ஒரு உத்வேகமாக இருந்தான். கடின உழைப்பு செய்தால் யாருக்கும் வெற்றி பெற முடியும் என்ற செய்தியை அவன் தனது வாழ்க்கையின் மூலம் அளித்தான். ஒரு நாள் நந்தன் IPS Raman சேட்டனை தனது அலுவலகத்திற்கு அழைத்தான். ராமன் சேட்டானலமா என்று நந்தன் சிரித்தபடி கேட்டான். ராமன் சேட்டன் மகிழ்ச்சியால் கண்ணீர் வடித்தார். அவருடைய கண்கள் கலங்கின. நந்தா, நீ என் கனவையும் நனவாக்கிவிட்டாய். உன்னை இப்படி பார்க்கும்போது எனக்கு பெருமையாக இருக்கிறது என்று ராமன் சேட்டன் கூறினார். இவை எதுவும் உங்கள் உதவியின்றி நடந்திருக்காது என்று நந்தன் கூறினான். அவன் ராமன் சேட்டனை கட்டிப்பிடித்தான். ராமன் சேட்டன் அவனுடைய குருவாகவும் வழிகாட்டியாகவும் இருந்தார். நந்தன் தனது பழைய வீட்டிற்கு சென்றான். அவனுடைய அம்மாவும் தந்தையும் அவனை பார்த்தவுடன் மகிழ்ச்சியால் கண்ணீர் வடித்தனர். அம்மா அவனை கட்டிப்பிடித்து முத்தமிட்டார். தந்தையின் கண்களில் பெருமை நிறைந்தது.
என் மகன் என் நிரபராதி தன்மையை நிரூபித்துவிட்டான். என் பெயரில் இருந்த களங்கத்தை நீ அழித்துவிட்டாய் என்று தந்தை கூறினார். அப்பா, நான் என் கடமையை செய்தேன், நீதியை நடைமுறைப்படுத்தினேன். இனி யாரும் உங்களை திருடனின் மகன் என்று அழைக்க மாட்டார்கள். நாம் தலை உயர்த்தி வாழ்வோம் என்று நந்தன் கூறினான். அவனுடைய கண்கள் கலங்கின. நந்தன் ஐபிஎஸ் ஒரு சாதாரண காவல் அதிகாரி மட்டும் இல்லை. அவன் நீதியின் சின்னமாக இருந்தான். அவனுடைய வாழ்க்கை ஒரு பாடநூலாக இருந்தது. வறுமையும் அவமானமும் அவனை தளர வைக்கவில்லை. அது அவனுக்கு மேலும் வலிமையை அளித்தது. அவனுடைய வீரியமும் கடின உழைப்பும் அவனை வெற்றியை நோக்கி நகர்த்தின. காவல் நிலையத்தில் அவனை கேலி செய்தவர்களுக்கு அது வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு பாடத்தை அளித்தது. மைனஸ் நேர்மையும் கடின உழைப்பும் எப்போதும் வெற்றி பெறும். அவனுடைய கதை பலருக்கு உத்வேகமாக அமைந்தது. ஒரு சாதாரண காவலரில் இருந்து ஐபிஎஸ் அதிகாரியாக உயர்ந்த அவனுடைய பயணம் உறுதியின் மற்றும் கடின உழைப்பின் வெற்றியாக இருந்தது. நந்தன் ஐபிஎஸ் என்ற பெயர் நீதியின் மற்றும் நேர்மையின் பரிமாணமாக மாறியது. அவன் நீதியின் புதிய விடியலை கொண்டு வந்தான்.